ஐந்து பவுன் நகைக்கடன் தள்ளுபடி ஸ்டாலின் சிக்ஸர் ஆறாயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி. நகைக்கடன்களை தள்ளுபடி செய்வது தொடர்பாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டு இருந்த நிலையில் அந்த நகைக்கடன்கள் வெற்றிகரமாக தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. கூட்டுறவு நிறுவனங்களில் ஐந்து பவுனுக்கு உட்பட்டு நகைக்கடன் பெற்று முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை நிலுவையில் இருந்த நகைக்கடன் ஆறாயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பதினொன்று புள்ளி ஏழு லட்சம் பயனாளிகளுக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு கோடி அளவிற்கு தள்ளுபடி சான்றிதழுடன் அவர்களின் அடமானம் வைத்த நகைகளும் திருப்பி வழங்கப்பட்டுள்ளன. வெற்றிகரமாக இந்த நகைகள் அனைத்தும் மக்களிடம் வழங்கப்பட்டுள்ளது. ஐந்து சவரன் வரையிலான கூட்டுறவு நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்வதற்காக மொத்தம் ஐம்பத்தொரு விவரங்களை பயனாளியிடமிருந்து தமிழக அரசு பெற்றது. இதன் அடிப்படையில் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஐந்து பவுன் வரையிலான கூட்டுறவு வங்கி கடன் தள்ளுபடி செய்யப்படும் என முதல்வர் மு க ஸ்டாலின் கடந்த செப்டம்பர் பதிமூணாம் தேதி அறிவிப்பு வெளியிட்டார். தேர்தலின் போது திமுக கொடுத்த முக்கிய வாக்குறுதிகளில் இதுவும் ஒன்றாகும். இந்த வாக்குறுதி எப்போது நிறைவேற்றப்படும் என்ற கேள்வி தீவிரமாக எழுந்து வந்தது. பட்ஜெட் கூட்டத்தொடரில் தொடக்கத்திலேயே இந்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. தகுதியின் அடிப்படையில் மட்டுமே தள்ளுபடி செய்யப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். முழுமையான வழிகாட்டு நெறிமுறைகள் அதன் பின்னர் வெளியிடப்பட்டது. நகைக்கடன் மற்றும் மற்ற விவரங்களின் அடிப்படையில் தொடர்பாக கடந்த ஆட்சியில் நிறைய முறைகேடுகள் நடந்துள்ளன. இதுபோன்ற முறைகேடுகளை தவிர்க்க எதிர்காலங்களில் வங்கி கணக்குகள் விவரங்கள் எல்லாம் கணினியில் ஏற்றப்படும். அதோடு கூட்டுறவு வங்கிகள் அனைத்தும் இணைக்கப்பட்டு கோர் அடிப்படையில் இனி கூட்டுறவு வங்கிகள் செயல்படும். அது வங்கிகள் செயல்படுவதை எளிதாக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. முறையான தகுதியின் அடிப்படையில் இந்த பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ளது. இந்த பட்டியலின் அடிப்படையை வைத்தே கடன் தள்ளுபடி செய்யப்படும் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இப்படி நகை கடன் தள்ளுபடி செய்வது தொடர்பாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்ட நிலையில் அந்த நகைக்கடன்கள் வெற்றிகரமாக தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஆறாயிரம் கோடி நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.